வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது தமிழக பாஜகவின் CR Nandakumar அவர்கள். CR Nandakumar அவர்கள் கிட்டத்தட்ட 38 வருட காலத்துக்கு முன்பு பாஜகவில் இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். முதன் முதலாக இளைஞரணி மாவட்ட பொதுச் செயலாளர், மாவட்ட தலைவர், மாநில துணைத் தலைவர் இளைஞரணியில், அப்புறம் மாவட்ட தலைவராக 2 முறை மாவட்ட தலைவராக பணியாற்றியிருக்கிறார். அவருடன் இன்று singanallur இப்போ செயற்குழு உறுப்பினர், மாநில செயற்குழு உறுப்பினராகவும் இருக்கிறார். மேலும் singanallur தொகுதி, singanallur சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளராகவும் இருக்கிறார். அவருடன் இன்று singanallur சட்டமன்ற தொகுதியின் நிலவரங்களை பற்றி கேட்டு தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 38 வருஷம் பாரதிய ஜனதா கட்சியில் பணியாற்றிருக்கீங்க. 38 வருஷத்துக்கு முன்னாடி பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம். அதோடைய சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுத்தீங்கன்னா அடுத்து நம்ம சப்ஜெக்ட்குள்ளே போயிடலாம்.
நான் வந்து பேசிக்காக வந்து என்னுடைய தந்தையார் வந்து பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தார். மாவட்டத்தினுடைய துணைத் தலைவராக பணியாற்றி இருக்கிறார் 85, 86 காலகட்டங்களில். அந்த காலகட்டங்களில் நான் கல்லூரியில் படிச்சுட்டு இருந்தேன். அப்போது RSSனுடைய மாணவர் அமைப்பான அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்தில் பணிபுரிந்து கொண்டு இருந்தேன். அதன் பிறகு கல்லூரி படிப்பு முடிந்த பிறகு பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து, கல்லூரியில் படிக்கும் பொழுதே கூட பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து மாவட்டத்தினுடைய இளைஞரணி பொதுச் செயலாளர், தலைவர், மாநிலத்தினுடைய இளைஞரணி துணைத் தலைவர் போன்ற பொறுப்புகளில் தொடர்ந்து பணியாற்றி வந்திருக்கின்றேன். மாவட்டத்தினுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளராகவும் இந்த கோவை நகர் மாவட்டத்தினுடைய தலைவராகவும் 2 முறையும் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருந்தேன். நான் கட்சியில் இணைந்த காலத்திலே பாரதிய ஜனதா கட்சிக்கு இரண்டே இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் இருந்தார்கள். அன்றைக்கு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களும் திரு LK Advani அவர்களும் கட்சியை வழிநடத்தி கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய கடுமையான உழைப்பின் காரணமாக 1989 தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சி ஒரு மகத்தான அசைக்க முடியாத சக்தியாக 88 பாராளுமன்ற உறுப்பினர்களும் வெற்றி பெற்றது. அதன் பிறகுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி மிக வேகமாக இந்தியா முழுவதும் பரவியது.
ஓகே, நீங்கள் அப்போ இந்த குண்டுவெடிப்பு சமயத்தில் LK Advani வந்தப்போ நீங்கள் மாவட்ட தலைவராக இருந்தீங்க,
மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளராகவும் கோவை பாராளுமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளராகவும் பணியாற்றினேன்.
ஓகே, இப்போ singanallur தொகுதியே சட்டமன்ற இணை பொறுப்பாளராக இருக்கீங்க, இணை பொறுப்பாளர்.
இணை பொறுப்பாளராகவும் BLA 1 பொறுப்பாளராகவும் இருக்கின்றேன்.
ஓகே, இந்த singanallur சட்டமன்ற தொகுதி பொறுத்த வரைக்கும் அதிகமான வாக்குகளை பெற்ற கம்யூனிட்டி, அதாவது எந்த சமுதாயம் வந்து அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கிறது? வரிசையாக வந்து 1 2 3 அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
singanallur தொகுதியை பொறுத்தவரை அனைத்து சமுதாயங்களுமே இங்கு இருந்தாலுமே கூட கம்மவார் நாயுடு சமுதாயம் ஒரு அதிக வாக்குகளை பெற்ற சமுதாயமாக கிட்டத்தட்ட 30-35% வாக்குகளை பெற்ற சமுதாயமாக விளங்கி கொண்டிருக்கிறது. அதன் பிறகு பார்த்தால் அருந்ததியர் சமுதாயம் ஒரு 15% வாக்குகளை பெற்று ஒரு அதிக வலிமையான சமுதாயமாக இங்கே விளங்கி கொண்டு இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் தேவர்கள், நாடார், யாதவர் போன்ற கொங்கு வேளாள கவுண்டர் போன்ற அனைத்து சமுதாயங்களும் இங்கே வசித்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்தவர்களும் ஒரு 15% பேர் இங்கே வசித்து கொண்டிருக்கின்றார்கள். சமுதாய ரீதியாக எல்லா சமுதாயங்களும் இருந்தாலும் இந்த இரண்டு சமுதாயங்கள் அதிக எண்ணிக்கையிலே இங்கே இருக்கின்றார்கள்.
சிறுபான்மையர் சமுதாயம் சொன்னீங்க. இப்போது அதில் வந்து இஸ்லாமியர் சமுதாயத்துக்கு எவ்வளோ வாக்கு இருக்குது, கிறிஸ்துவ சமுதாயத்துக்கு எவ்வளோ வாக்கு இருக்குது?
இஸ்லாமிய சமுதாயம் ஒரு 20,000 வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அதே போல கிறிஸ்துவ சமுதாயம் ஒரு 10,000 வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள்.
அப்போ அதே மாதிரி மொத்த வாக்குகள் singanallur தொகுதியுடைய மொத்த வாக்குகள் எவ்வளோ தோராயமாக?
3,28,000 வாக்குகள் singanallur தொகுதியில் வாக்காளர்களாக தற்சமயம் எஸ்ஆர்ஐக்கு முன்பாக இருக்கின்றார்கள்.
ஓகே, இப்போ அதில் 30% வந்து கம்மவார் சமுதாயத்தை சேர்ந்த, கம்மவார் நாயுடு சமுதாயத்தை சேர்ந்த வாக்காளர்கள்ன்றீங்க. அப்போ கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 1 லட்சம் பேர், 1 லட்சம் வாக்காளர்கள்.
1 லட்சம் வாக்காளர்கள்.
ஒரு 15% வந்து இறந்த சமுதாயம்னா கிட்டத்தட்ட 45,000 வாக்குகள். ஸோ இந்த ரெண்டு சேர்ந்தால் தான் டிசைடிங் ஃபேக்டர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
singanallur தொகுதி பேர் இந்த ரெண்டு காம்பினேஷன் தான் டிசைடிங் ஃபேக்டர். ஸோ அப்போ இருக்கும் பட்சத்தில் லாஸ்ட் டைம் வந்து நம்ம இவர் ஜெயராமன் அவர்கள் வெற்றி பெற்றார் இந்த இதில். அதுக்கு முன்னாடி கார்த்திக் அவர் வந்து கம்மார் நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர். ஸோ லாஸ்ட் டைம் இவர் வெற்றி பெற்றக்கும் அவர் வெற்றி பெற்றக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன?
வெற்றி பெற்றதற்கு இரண்டு முக்கிய வித்தியாசங்கள் இருக்கிறது. கார்த்தி அவர்களுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வழக்கமாக விழக்கூடிய சிறுபான்மையர் வாக்குகள் பெற்றதன் காரணமாக கார்த்தி வெற்றி பெற்றார். பொதுவாகவே இந்த தொகுதியிலே கம்மவார் நாயுடு சமுதாயம் அதிமுக, பாஜக இரண்டுக்கும் ஆதரவாளராக பெருமளவே இருந்து வருகின்றார்கள். அதன் காரணமாக கார்த்தி கடைசி வரை குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் பின்தங்கியிருந்தவர் இஸ்லாமிய சமுதாய வாக்குகளை சென்ற பொழுதுதான் அவருக்கு மெஜாரிட்டி கிடைத்து வெற்றி பெற்றார். 5000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றார். அதே நேரத்திலே கடந்த சட்டமன்ற தேர்தலில் 2021 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக வேட்பாளர் திரு KR Jayaraman அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அதிமுகவினுடைய ட்ரெடிஷ்னல் ஓட்டர்ஸ் நாயுடு சமுதாயம் மற்றும் அருந்ததிய சமுதாயம் முழுமையான ஆதரவை தெரிவித்ததன் காரணமாக 11,000 வாக்குகள் வித்தியாசத்தில் கார்த்தியை வீழ்த்தி வெற்றி பெற்றார்.
அதே மாதிரி லாஸ்ட் எலெக்ஷனில் நம்ம கமலஹாசன் கட்சி வந்து அவர் மகேந்திரனை வந்து ஒரு கணிசமான ஓட்டை பிரித்ததுனால திமுக தோல்வி தழுவிச்சு.
அதுவும் ஒரு காரணம். கிட்டத்தட்ட 36,000 வாக்குகளை திரு மகேந்திரன் அவர்கள் பெற்றார்கள். அதில் குறைந்ததாக ஒரு 10,000 வாக்குகளை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து பிரித்திருப்பார். அதே போல இந்த கூட்டணி வாக்குகளையும் அவர் பிரித்திருக்கின்றார். ஒரு 5,000 வாக்குகளை பிரித்திருக்கின்றார்.
ஸோ இப்போ வந்து அந்த சிஆர் மகேந்திரன் திமுக இணைந்துட்டார். ஸோ இப்போ அந்த அந்த வாக்குகள் யார் பக்கம் செல்ல வாய்ப்பு இருக்கு?
அதாவது அன்றைக்கு மக்கள் நீதி மய்யம் தனியாக போட்டியிட்டன் காரணமாக அவர்களுக்கு புதிய வாக்காளர்கள், இதுவரைக்கும் வாக்களிக்காத இளைய சமுதாயம் வந்து மக்கள் நீதி மையத்திற்கு வாக்களித்தார். கிட்டத்தட்ட 15,000 வாக்காளர்கள் அவர்களுக்கு அப்படி வாக்களித்தார்கள். மீதம் இருக்கக்கூடிய 20,000 வாக்காளர்கள் இந்த முறை நிச்சயமாக பிரித்து அனைத்து கட்சிகளுக்கும் வாக்களிப்பார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முழுமையாக அந்த வாக்குகள் செல்லாது.
ஓகே, இப்போ அதில் நாம் தமிழரும் ஒரு கிட்டத்தட்ட 8000 வாக்கள் வாங்கியிருந்தாங்க லாஸ்ட் எலெக்ஷனில். ஸோ அவங்களுக்கு இப்போ எப்படி இருக்குது கிரவுண்டு?
நடிகர் விஜய் அவர்களுடைய வருகைக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைமை சற்று கடினமாக இருக்கிறது. அவர்கள் இந்த முறை அந்த வாக்குகளை நிச்சயமாக பெற முடியாது. ஒரு 2000 அல்லது 3000 வாக்குகளை மட்டும்தான் பெற முடியும். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்காளர்கள் தொடர்ந்து 2-3 தேர்தலிலே அவருக்கு வாக்களித்து வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பில்லை என்று தெரிகின்ற காரணத்தால் இந்த முறை அவர்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள்.
அப்போ விஜய்க்கு அந்த ஓட்டெல்லாம் விஜய்க்கு மாறக்க வாய்ப்பு இருக்கு.
முழுமையாக விஜய்க்கு செல்லாது, 3 அணிகளுக்கும் பிரிந்துதான் செல்லும்.
அதாவது
தேசிய ஜனநாயக கூட்டணி, இண்டி கூட்டணி, விஜய்.
ஓகே, இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில் singanallur தொகுதிக்கு யாருக்கு வாய்ப்பு இருக்குது? என்டிஏ கூட்டணியில் கூட்டணி கட்சிக்கா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே வேட்பாளரை நிறுத்துமா, இல்லை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்குமா?
தற்சமயம் சிட்டிங் எம்எல்ஏ இருக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியும் வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாய்ப்பை மறுக்க முடியாது.
இப்போது திமுகவில் வந்து இந்த தொகுதி பொறுத்த வரைக்கும் கம்யூனிஸ்டுக்கு ஒதுக்கப்படலாம் என்ற ஒரு பரவலான கருத்து நிலவுகிறது. இந்த singanallur தொகுதியை கம்யூனிஸ்டுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு அப்படி ஏதாவது வாய்ப்புகள் இருக்கிறதா?
அதாவது கடந்த முறை ஒரு வெற்றி வாய்ப்பு இழந்ததன் காரணமாக கம்யூனிஸ்டுக்கு இந்த தொகுதியை ஒதுக்குவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் முனையும். என்ன காரணம் என்றால், இதற்கு முன்பாக கம்யூனிஸ்டுகள் இங்கே வலிமையாக இருந்தார்கள். பஞ்சாலைகள் நிறைய இருந்த காரணத்தினால், தொழிலாளர்கள் நிறைய இருந்ததனால் கம்யூனிஸ்ட் வலிமையாக இருந்தது. சில தேர்தல்களை வெற்றி பெற்று இருக்கின்றார்கள். குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் 2006ஆம் ஆண்டு தேர்தலில் வெறும் 12 வாக்குகள் வித்தியாசத்தில் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் இங்கே தோற்றிருக்கின்றார். அதன் காரணமாக ஒரு வாய்ப்பினை கம்யூனிஸ்டுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வழங்கலாம்.
அப்படி நிற்கும் பட்சத்தில் கம்யூனிஸ்ட் வெர்சஸ் என்டிஏ வெர்சஸ் மற்ற கட்சிகள்ங்கிறப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளருக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக, இல்லை திமுக கூட்டணி வாய்ப்புகள் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வேட்பாளருக்கு அதிகமாக?
அதாவது கம்யூனிஸ்டுகள் ஒரு காலத்தில் வலிமையாக இருந்த தொகுதி என்பது உண்மைதான். ஆனால் இன்றைக்கு மில்கள் அனைத்தும் மூடப்பட்டு விட்டன. இங்கே ஒரு சில மில்கள் தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. தொழிலாளர்கள் எண்ணிக்கை வெகுவாக குறைந்து விட்டது. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் கம்யூனிஸ்டுகள் பக்கம் கிடையாது. அதனால் கம்யூனிஸ்டுக்கு நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு கிடைக்காது. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம்.
இப்போது இன்கேஸ் வந்து singanallur தொகுதி பாஜகவுக்கு ஒதுக்கப்பட்டு பாஜக வந்து ஒரு சமுதாய ஒரு மிகவும் அதே அதிகமாக வசிக்கின்ற 30% இருக்கின்ற இங்கே அம்மாவார் நாயுடு சமுதாயம். ஸோ அந்த சமுதாயத்துக்கு ஒதுக்கப்பட்டால் அதில் நீங்கள் அதே சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், நீங்கள் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அது கட்சி தலைமைதான் முடிவு செய்யும்.
யார் நிற்பது என்பது பாரதிய ஜனதா கட்சியில் இதுவரை எந்த தொகுதியும் யாருக்கும் முடிவாகவில்லை. 234 தொகுதிகளிலே முதலில் கூட்டணியிலே எந்த தொகுதிகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்கும் என்பது முடிவாக வேண்டும். அதன் பிறகு யார் வேட்பாளர் என்பது முடிவாகும். அது தலைமைதான் முடிவு செய்யும். இது தனிப்பட்ட முறையில் யாரும் முடிவு செய்ய இயலாது.
அப்படி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்கும் பட்சத்தில் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்?
நிச்சயமாக ஏற்கனவே இந்த களத்திலே நான் 2016 தேர்தலிலே போட்டியிட்ட காரணத்தினால் எனக்கு நல்ல ஒரு அறிமுகம் இருக்கிறது. வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும் என்று நம்புகிறேன்.
ஓகே, அப்போது இதில் எஸ்ஐஆர் முக்கியமான கேள்வி. எஸ்ஐஆர் இப்போ வந்ததுக்கப்புறம், எஸ்ஐஆர் இம்ப்ளிமெண்டேஷனுக்கு அப்புறம் முதல் முதல் singanallur சட்டமன்ற தொகுதி போகுது. ஸோ எஸ்ஐஆருக்கு அப்புறம் இதில் ஏதாவது மாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்கா?
எஸ்ஐஆரில் முக்கியமாக இரண்டு அம்சங்கள் இங்கே நாம் குறிப்பிட்டாக வேண்டும். ஒன்று, இறந்து போன வாக்காளர்கள். கடந்த 20 ஆண்டு காலமாக இறந்து போன வாக்காளர்கள் பட்டியலிருந்து நீக்கப்படவில்லை. குறிப்பாக நான் வசிக்கின்ற இந்த பகுதியிலே ஒரு 120 வாக்குகள் இருக்கின்றன. அதிலே கிட்டத்தட்ட 16 பேர் இறந்திருக்கின்றார்கள். இன்னும் அவர்கள் அந்த பட்டியலிலே இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு 20 பேர் இந்த பகுதியிலிருந்து வேறு பகுதிகளுக்கு மைக்ரேட் ஆகி குடிபெயர்ந்து சென்றிருக்கின்றார்கள். அவர்களும் இந்த பகுதியினுடைய வாக்காளர் பட்டியலிலே இருக்கின்றார்கள். இது போல சட்டமன்ற தொகுதி முழுவதும் இந்த நிலை இருக்கிறது. என்னுடைய கணிப்புப்படி குறைந்தது ஒரு 30,000 வாக்காளர்கள் இந்த அடிப்படையிலே நீக்கப்படுவார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களை நீக்காமல் பார்த்து கொள்கிறது, கள்ள ஓட்டு போடுவதற்காக.
ஓகே, இப்போது இவர் விஜய் வந்து ஃபேக்டர், இந்த கம்யூனிட்டி ஓட்டில் விஜய் வந்ததுனால விஜய் பக்கம் இந்த கம்யூனிட்டி ஓட்டுகள் எதை பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
விஜய் பக்கம் செல்வது என்பது அவருடைய ரசிகர்கள் செல்லலாம், ரசிகர்களுடைய குடும்பத்தை சார்ந்த சில நபர்கள் செல்லலாம். பெரிய அளவிலே அவருடைய வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகளைத்தான் அவர் பிரிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது.
ஸோ அப்படி நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது என்டிஏ கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது singanallur தொகுதி சட்டமன்ற தொகுதி பொறுத்த வரைக்கும்.
நிச்சயமாக பிரகாசமாக இருக்கிறது. காரணம், மற்றொரு காரணம் இருக்கிறது. இங்கே படித்தவர்கள் எண்ணிக்கை மிக அதிகம். கோவையிலே இருக்கக்கூடிய பல கல்வி நிறுவனங்கள், அங்கே படிக்கின்ற மாணவர்கள் இந்த தொகுதியிலே இருக்கின்றார்கள். படித்தவர்கள், ஒரு தொழில் முனைவோர், சிறு தொழில் செய்பவர்கள் எண்ணிக்கையெல்லாம் மிக அதிகமாக இருக்கிறது. மத்திய அரசாங்கத்தினுடைய சமீபகால திட்டங்கள் காரணமாக அவர்களுடைய ஆதரவு கணிசமாக பாரதிய ஜனதா கட்சிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் இருக்கிறது.
இப்போது இந்த singanallur தொகுதி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் அப்படின்னு நீங்கள் இணை பொறுப்பாளராக இருக்கீங்க. இப்போ வந்து அந்த எலெக்ஷன் ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? அது எப்படி போயிட்டுருக்கு?
கடந்த ஒரு மாத காலமாக இந்த தேர்தல் பணியானது துவங்க, ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து தேர்தல் பணிக்கான தேர்தல் தயாரிப்பு பணிகளை மேற்கொண்டு வருகிறது. அதுவும் குறிப்பாக இந்த எஸ்ஐஆர் வந்த பிறகு அதனுடைய பணியிலே முழுமையாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சகோதரர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக புதிதாக மகளிர் நிறைய பேர் பாரதிய ஜனதா கட்சியிலே இணைந்து அந்த பணியை நல்ல சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதில் SIR வெற்றிகரமாக நடத்துவதற்கு அனைத்து முயற்சிகளையும் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போ கடந்த 3 சட்டமன்ற தேர்தல்களில் யார் யார் எவ்வளோ வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க டேட்டா நீங்கள் வச்சுருக்கீங்களா?
இருக்கிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் 2021 சட்டமன்ற தேர்தலிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் திரு KR Jayaraman அவர்கள் 81,244 வாக்குகள் பெற்றிருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகம் வேட்பாளர் திரு கார்த்தி அவர்கள் 70,390 வாக்குகள் பெற்றிருக்கின்றார். மக்கள் நீதி மய்யம் மகேந்திரன் 36,855 வாக்குகள். நாம் தமிழர் திரு கல்யாண சுந்தரம் 8,366 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். 2,02,000 வாக்குகள் பதிவு செய்ய, அதாவது போலி பதிவு வாக்காளர்கள் வாக்களித்துள்ளார்கள் கடந்த சட்டமன்ற தேர்தலிலே. அதே போல் 2016 சட்டமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் திரு கார்த்தி 75,459 வாக்குகளும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் திரு சிங்கை முத்து அவர்கள் 70,279 வாக்குகளும், பிஜேபி வேட்பாளராக போட்டியிட்டு நான் 16,605 வாக்குகளும் பெற்றுள்ளோம். அந்த தேர்தலிலே நாம் தமிழர் கட்சி 4,300 வாக்குகளும், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் 11,000 வாக்குகளையும் பெற்றது. அதே போல் 2011 தேர்தலிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் திரு சின்னசாமி 89,487 வாக்குகளும், காங்கிரஸ் வேட்பாளர் திரு மயூரா ஜெயக்குமார் 55,161 வாக்குகளும், பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் திரு ராஜேந்திரன் 8,142 வாக்குகளும் பெற்றிருந்தார்கள். இது கடந்த 3 தேர்தல்களினுடைய நிலவரம். 2006 தேர்தலிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 12 வாக்குகளில் வெற்றி பெற்றது. அதிமுக 1 லட்சம் ஓட்டுகளும் 1,00,283 ஓட்டுகளும், CPIM 1,00,269 ஓட்டுகளும், தேமுதிக 31,268 வாக்குகளும் பெற்றது. பாரதிய ஜனதா கட்சி 5,000 வாக்குகளை பெற்றது 2006 தேர்தலிலே.
அந்த 2006 தேர்தல் தான் இவர் வேலுசாமி போட்டிட்டாருன்னு நினைக்கிறேன்.
வேலுசாமி, வெள்ளக்கிணறு வேலுசாமி போட்டியிட்டார்.
வெள்ளக்கணக்கு பகுதி சேர்ந்த வேலையிட்டார். ஸோ 5000 வாக்குகள்.
அப்பொழுது அந்த SS குளம் ஒன்றியம் இந்த singanallur தொகுதியில் இணைந்திருந்தது.
ஓகே. ஸோ இந்த முறை singanallur தொகுதியை பொறுத்த வரைக்கும் NDA கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக இருக்கிறது.
பிரகாசமாக இருக்கிறது.
நன்றி நன்றி நன்றி.
நிச்சயமாக வெற்றி பெறுவோம்.